போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டம் பொங்கல் வரையிலும் தொடர்ந்தாலும் எந்த பாதிப்புமின்றி பேருந்துகள் இயங்க வழி செய்துள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
பொங்கல் பண்டிகை மற்றும் அதற்கான தொடர் விடுமுறை நெருங்கி வரும் வேளையில் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தை தொடங்கியுள்ளன. அதே சமயம் அரசு தரப்பில் தங்கு தடையின்றி பேருந்துகளை இயக்குவதற்கான நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. அந்த வகையில் பேருந்துகள் சீராக இயங்குகின்றதா என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஆய்வில் இறங்கினார். கோயம்பேடு, கிளாம்பாக்கம் மற்றும் விழுப்புரம் பேருந்து நிலையங்களில் பேருந்துகள் இயல்பான முறையில் இயங்கி வருவதாக தெரிவித்த அமைச்சர் சிவசங்கர், பெரும்பாலான இடங்களில் எந்தவித பிரச்சனையும் இன்றி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார்.
இதேபோன்று பொங்கல் வரை தொடர்ந்து அந்த அவர்களுடைய வேலைநிறுத்தம் நீடித்தாலும் போக்குவரத்து மக்களுக்கு எந்த விதத்திலும் பாதிக்காமல் செயல்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருப்பதை அதிகாரிகளோடு கலந்தாலோசித்திருக்கின்றோம்.
பொங்கல் விழா நெருங்கும் வேளையில் போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அரசின் நிதிநிலையை புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் அதே கோரிக்கையை முன்வைக்கிறார்கள் என கவலை தெரிவித்துள்ளார் போக்குவரத்து துறை அமைச்சர்.
பேச்சுவார்த்தை தோல்வி இல்லை. பேச்சுவார்த்தை ஒரு பேச்சுவார்த்தை என்றால் இரண்டு பக்கமும் பேசி ஒரு சுமூக முடிவு வர வேண்டும். அவர்கள் ஒரு ஆறு புள்ளிகளை சொல்லி அந்த ஆறு பாயிண்ட்டுகளுக்கான கோரிக்கையாக சொன்னாங்க. அதில் ஏற்கனவே இரண்டு நடைமுறையில் இருக்கிறது. இரண்டை செய்து கொடுப்பதற்கு உறுதியளித்திருக்கின்றோம்.
அரசு போக்குவரத்து துறையின் சார்பில் போக்குவரத்து காலி பணியிடங்களை நிரப்ப அண்ணா பல்கலைக்கழகத்தின் மூலம் எழுத்துத் தேர்வு நடைபெற்று முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அடுத்த கட்டமாக நேர்காணலும் நடைபெற உள்ளது என தெரிவித்த அமைச்சர், மேலும் மற்ற மாநிலங்களைப் போலல்லாமல் மாதந்தோறும் முதல் மாதத்திலேயே சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது என்றும் கூறினார்.
எந்த போராட்டமும் இல்லாமல் பேமேட்ரிக்ஸ் வழங்கப்பட்டது. எந்த பே போராட்டமும் இல்லாமல் ஐந்து சதவீத சம்பள உயர்வு வழங்கப்பட்டது. அதே போல் முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலே இருபது சதவீத தீபாவளி போனஸ் வழங்கப்பட்டது. அதிமுக ஆட்சி காலத்தில் எட்டு சதவீதமாக குறைத்திருந்தார்கள். இப்பொழுது எடப்பாடியும் கோரிக்கை வைக்கவில்லை, யாரும் போராடவில்லை. யாரும் போராடாமலே முதலமைச்சர் அந்த இருபது சதவீத போனஸை மீண்டும் வழங்கியிருக்கிறார்.
போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தைக்கு எப்போதும் தயார் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் தெரிவித்துள்ள நிலையில் சிஐடியு மாநில தலைவர் சவுந்தரராஜன் தலைநகர் உட்பட மாநிலம் முழுவதும் போராட்டத்தை தீவிரப்படுத்த உள்ளதாக அறிவித்துள்ளார்.
எங்கள் போக்கு போராட்டத்தை நாளை தீவிரப்படுத்துகிறோம். எல்லா பஸ் நிலையங்களிலும் மாநிலம் முழுவதும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட போகிறோம். சென்னையிலே மாநகர போக்குவரத்து கழக தலைமையகத்திற்கு முன்னால் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட போகிறோம். இதற்கு பிறகும் அது பிரச்சனை தீராவிட்டால் அதனுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் போவோம்.
நிலைமை இப்படி இருக்க அரசு கேட்டுக்கொண்டால் பகலிலும் ஆம்னி பேருந்துகளை இயக்க தயாராக இருப்பதாக ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கம் அறிவித்துள்ளது. போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கைக்கு அரசு செவி சாய்க்குமா, பொங்கல் விழாவிற்குள் பிரச்சினைக்கு தீர்வு எட்டப்படுமா என்பதெல்லாம் அடுத்தடுத்த நாட்களில் தெரியவரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.